தேவைப்பட்ட எல்லா விஷயங்களும் சொல்ல வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி இயக்குநர்கள் பல உண்மைகளை உடச்சி பேசியிருக்காரு. பிரபல தமிழ் நடிகர் ஒருத்தருக்கு இப்போ திருமணமாக இருக்குது. திருமணத்தப்ப எடுத்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வெளியாகி வருது. யார் அந்த நடிகர் என்ன அப்படிங்கிறதையும் தொழிலதிபர் அம்பானி வீட்டு திருமணத்தில் நடந்த சில சுவாரஸ்யமான தகவல்களையும் இப்போ இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். சின்னத்திரையில் சீரியலில் நடித்தது மூலம் மிகவும் பிரபலமானவர் தான் ரச்சிதா மகாலட்சுமி. இவங்களுக்கு தனிப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ரச்சிதா அவங்க சீரியலில் பிஸியாக நடிச்சுட்டு இருந்த நிலையில் பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு இவங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்துச்சு. ஆனால் இவங்களுக்கு பட வாய்ப்போ சீரியல் வாய்ப்போ எதுவுமே கிடைக்கல. சமீபத்தில் ரச்சிதா அவங்க ஃபயர் திரைப்படத்தில் நடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களே அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்தில் சொன்னது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பிறந்தநாள் இப்போ ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பார்த்தா ரசிகர்கள் நம்ம ரச்சிதாவா அப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்னு ரொம்பவே அதிர்ச்சியாக பார்த்துருந்தாங்க. அந்த வகையில் பாலாஜி அவர்கள் ஃபயர் திரைப்படத்தில் நடித்ததை பற்றியும் அந்த திரைப்படத்தை பற்றி ஒரு சில விமர்சனங்களை பண்ணியிருக்காரு. சம்பளமே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசியிருக்காரு. இதனைத் தொடர்ந்து ரச்சிதா அவங்களும் பாலாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, எனக்கு வந்துட்டு நீங்கள் ஆதரவு கொடுத்துருக்கீங்க, நான் முன்னாடியே இந்த படத்துலேருந்து வெளியில் வந்துட்டு நீங்கள் இப்போ தான் வெளியில் வந்திருக்கீங்க, ஆனாலும் பரவாயில்ல எனக்கு துணைக்கு ஒருத்தர் வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தயாரிப்பாளரை டேங்க் பண்ணி, நீங்கள் ஒரு படத்தோட தயாரிப்பாளரோ இயக்குனராக இருக்கலாம், அதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறது தப்பு, தன்வினை தன்னை சுடும் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் ரச்சிதா அவங்க பதிவிட்டிருக்காங்க. இந்த பதிவை பார்த்த இயக்குனர் சதீஷ் அவர்களை ரச்சிதாவுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில், வணக்கம் ரச்சிதா, நீங்கள் நடித்தது தான் உங்கள் பர்த்டேக்கு வீடியோவாக போட்டிருக்கோம், நடிக்காததெல்லாம் கிராஃபிக்ஸ் பண்ணியெல்லாம் ஒன்றும் போடலை, படம் வெளியில் வரும்போது நீங்கள் நடித்த காட்சிகள் எல்லாமே வெளியில் வரும், நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு தான் நடிச்சிருக்கீங்க, இனாம ஒன்றும் நடிச்சு கொடுக்கல, அதுக்கு அக்ரிமெண்ட் என் கையில் இருக்குது, நீங்கள் பணம் வாங்கினதுக்கு ஆதாரம் என் கையில் இருக்குது, அதனால் நீங்களே தாழ்த்திக்காதீங்க, தேவைப்பட்ட எல்லாத்தையும் நான் சமூக வலைதளத்தில் போடுற மாதிரி ஆயிரும். மதுரை வீணையும் பிக்பாஸினியும் தன்னை சுடும் குருவே சரணம். ஃபயர் படத்தில் நீங்கள் நடித்ததை தான் நாங்கள் போட்டிருக்கோம், அதை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் படத்தை தப்பாக விமர்சனம் பண்ணுறீங்களே, இந்த படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத மறந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சதீஷ் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் தான் இப்போ சமூக வலைதளத்தில் வைரலாயிட்டு வருது. இது ஒரு பக்கம் இருக்க, மெட்ரோ திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவிற்கு நடிகராக அறிமுகமானவர்தான் சிரீஸ். இவர் இந்த திரைப்படத்துக்கு பிறகு ராஜா ரங்குஸ்கி, பிஸ்தா போன்ற ஒரு சில திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் ஒரு நடிகராக தான் சிரீஸ் அவர்கள் இருக்கிறாரு. இவர் சினிமாவை தாண்டி சமூக சேவைகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கொரோனா காலத்தில் பலருக்கு பலவிதமான உதவிகளை செஞ்சார். அதை சமூக வலைதள பக்கங்களில் பார்க்க முடிஞ்சிச்சு. சிரீஸ் அவர்கள் ஹஸ்னா என்பவரை நீண்ட நாட்களாக காதலித்து வந்த நிலையில் தற்சமயம் பெற்றோரின் சம்மதத்துடன் இவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. இவருடைய திருமணத்தினப்ப எடுத்த புகைப்படம் தான் தற்சமயம் சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. சிரீஸின் திருமணத்தில் நடிகர் தனுஷ், சிவகார்த்திகேயன் என திரைப்பிரபலங்கள் பலரும் கலந்துக்கிட்டு மணமக்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றி எங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை ஒன்றுக்குன்னு தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.